நம்ம கேரளாவுக்கு தான் போக போகிறோம். வண்டி பெரியார் ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே சாப்பிட்றதுக்கு இந்த ஹோட்டலில் தான் வந்து நின்னோம். இப்போ நம்ம வண்டி பெரியார் ஆறு கிட்ட போவோம். ஊர் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். வண்டி பெரியாரில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு தான் இது. ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கிட்டு இருக்கு இந்த அருவி. இருக்குங்களா, பஸ்ஸெல்லாம் வந்துட்டு இருக்கு. ரெண்டு இடத்துல வந்து தண்ணி வந்து ஜாயிண்ட் ஆகி ஒரு இடத்துல போயிட்டு இருக்கு.
இங்கே தமிழ்காரங்க அதிகமாக தமிழ் தான்.
ஆ எல்லாம் கூட தமிழ் தான், தமிழ் தான். இது வந்து ஏவிடியோட டீ எஸ்டேட்டு. நம்ம ராஜா நிற்கிறாரு பைக்கு. சும்மா ரோடே தெரியல, ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. செம்மையாக இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவுக்கு தான் போக போகிறோம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வண்டி பெரியார் ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். வண்டி பெரியார் ஏரியாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை இந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். போகக்கூடிய வழியில் வந்து சாலைகள் எப்படி இருக்குது, அந்த சாலைகள்லாம் எந்த பசுமையாக இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். வீடியோவை ஆரம்பத்தில் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது கேரளா ட்ரிப் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து போகிற வழியில் கொஞ்சம் மழைலாம் பெய்கிற மாதிரி இருக்குன்னு தோணுது. நம்ம இங்கேருந்து முதல்ல டீயை சாப்பிட்டு கிளம்புவோம். நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது எதுவுமே சாப்பிடல. இப்போ போயிட்டு கேரளாவில் போயிட்டு தான் நான் சாப்பிட்ணும். டீ ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்புறேன். ஓடப்பட்டியிலேருந்து சின்னமனூர் போகக்கூடிய வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு தோட்டம் பாருங்கள். இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதையும் பாருங்கள். இதுதான் வந்து நம்ம வந்து போகக்கூடிய வழி. இது வந்து சின்னமனூர் போயிட்டு சின்னமனூர்லேருந்து நம்ம வந்து பைபாஸ் ஏறுவோம். இது வந்து சின்னமனூர் பைபாஸு. சின்னமனூர் டு கம்பம் போகக்கூடிய வழியில் பைபாஸில் தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கம்பளியை வந்து விரித்து வச்சா எப்படி இருக்குமோ, நெல் வந்து பார்த்திங்கன்னா பயிர் செஞ்சுருக்காங்க. இந்த சீசனில் வந்து நீங்கள் இந்த டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீனரியை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். மலை ஏறி குமிளிக்கு வந்துட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் பெரியார் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே சாப்பிட்றதுக்கு இந்த ஹோட்டலில் தான் வந்து நின்னோம்.
ചേട്ടൻ എന്നാ ചോദിച്ചത്?
അത് കഴിഞ്ഞ തിരക്ക് കഴിഞ്ഞിട്ട് മതി.
சாப்பாடு நல்லாவும் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் நெத்திலி மீன் வந்து ஒரு புடி பிடிச்சிருக்கேன். நெத்திலி மீன் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த குமுளி பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலை காமிக்கிறேன், அப்படியே இந்த சைடில் கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. நம்ம வண்டி பெரியாருக்கு அருகில் தான் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இருக்கோம். நம்ம அந்த ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு அருவி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குது. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஸோ இது பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வண்டி பெரியாருக்கு நடுவில் ஒரு ரோட்டில் அமைஞ்சிருக்கு இந்த அருவி. இது அப்படியே ஒரு ஆறு மாதிரி அப்படியே போய் சேருது. அந்த ரோட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மண் பாதை தான் அது. இந்த மண் பாதையில் அப்படியே வந்தோம்னா இந்த இடத்துல வந்து இது இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற டிஸ்டன்ஸு. ஸோ மக்களே, இப்போ நம்ம வந்து வண்டி பெரியார் வந்துட்டோம். பாருங்கள், வண்டி பெரியாரோட இங்கே வந்து மூணு லாங்குவேஜ்லையும் எழுதியிருக்காங்க. தமிழ், மலையாளம், இங்கிலீஷ் மூணு லாங்குவேஜ்லையும் எழுதியிருக்காங்க போர்டில் வண்டி பெரியார்னு சொல்லிட்டு. இதுலேருந்து தான் வண்டி பெரியார் வந்து ஆரம்பிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டீ எஸ்டேட்டு தான். நம்ம குமுளியை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார்னு ஒன்று ஆரம்பிக்கும். அந்த பெரியார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம வண்டி பெரியார் ஆறு கிட்ட போவோம். ஊர் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். இதான் ஊர் வண்டி பெரியார். நம்ம வண்டி பெரியாருக்கு வரணும்னு ரொம்ப நாளாக இருந்தோம். இன்றைக்கி வண்டி பெரியார் வந்திருக்கிறோம். இந்த வண்டி பெரியாரில் தமிழ்காரங்களாம் நல்லா அதிகமாகவே இருக்காங்க. ஏன்னா எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க போலக்கு எல்லாருமே. பொதுவாகவே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா குப்பை போடுறதுக்கு பிளாஸ்டிக்கு பாட்டிலு, பிளாஸ்டிக் கவர்லாம் போடுறதுக்கு இதுமாரி ஒரு டஸ்ட்பின் வந்து வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி வச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. இது வண்டி பெரியாரில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு தான் இது. ஆறு தண்ணி வந்து போயிட்டுருக்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வண்டி பெரியாரில் அண்ணனை வந்து சந்திச்சிருக்கோம்.
என் பேர் கிருஷ்ணன். நான் இங்கே வந்து கவர்மெண்ட்டில் ஸ்டேட் வெஜிடபிள் ஃபார்ம்ன்ற அக்ரி அக்ரியில் ஒர்க் பண்ணுறேன்.
அக்ரி.
ஆமாம்,
சரி சரி சரி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் அந்த ஏரியா பேர் என்னன்னா மருந்தாங்கானம்.
வலஞ்சாங்கானம் வலஞ்சாங்கானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர். நீர் கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
இப்படி போயிட்டு ரைட் எப்படி திரும்பினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ
இன்னைக்கு ஒரு டைம் நல்லா இருக்குது கிளைமேட்.
ஆ ஆ சரி சரி.
நேரத்தில் மழை பரவாயில்ல, அழகாக போயிட்டு பார்த்து எல்லாம் வரலாம்.
ம்
ஆனால் நீங்கள் பா கேட்டாடா அதே தான், ஒரு முக்கால் மணி ஹவரில் போயிட்டு கரெக்டாக திரும்பி வரலாம்.
சரி சரிங்கண்ணா.
சூப்பராகவும் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். குளிர் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
சரி
பெருவந்தானத்துக்கு மேலே அது பேர் வந்து போகும்போது தெரியும், கரெக்டாக தெரியும்.
சரி
வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை.
சரி. ம்
ஸோ அப்படியே அருவி கொட்டிக்கிட்டே இருக்கும், அழகாக இருக்கும்.
வண்டி பெரியார் தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு வியூ பாயிண்ட்டு, இது பார்க்கறது சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மேகங்கள் தான். நமக்கு வந்து வெயிலே இல்லை. அப்படியே ஃபுல்லாக செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. நம்ம வந்து ஒரு மான்சூன் ஏரியா கிட்ட தான் வந்திருக்கோம். பாருங்க, வேற லெவலில் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அருவி மாதிரி போயிட்டுருக்கு. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே நம்ம அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு வேற லெவல் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கிட்டு இருக்கு இந்த அருவி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோட்டயம் போகிற ரோடு. நம்ம வண்டி பெரியார்லேருந்து கோட்டயம் போகிற ரோட்டில் இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றுது. மழை காலத்தில் இன்னும் அதிகமாகவே ஊற்றும். இப்போ நார்மலாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே வந்துட்டோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே பாருங்க, பேக் பெயினில் அப்படியே போயிட்டு இருக்குங்களா, பஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. செம்மையா இருக்கு, வேற லெவல்.
இன்னும் பக்கத்தில் போக போக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தண்ணி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளி காசு அப்படியே கீழே கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. அந்த அளவுக்கு எவ்வளோ கிளியராக போகுது பாருங்க தண்ணி. இங்கேயும் பாருங்க தமிழில் போர்டு வச்சுருக்காங்க. இந்த ஊர் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கேயும் மான்சூன் வேற லெவலில் இருக்கு. எஸ்டேட்டு தான் ஃபுல்லாக. இந்த டீ எஸ்டேட்டுக்கு மேலே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூல் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. தனியாக மட்டும் அந்த ஸ்கூல் மட்டும் இருக்குது. இது ஒரு நாலு ரோடு. இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஓடை மாதிரி போயிட்டுருக்கு. ரெண்டு இடத்துல வந்து தண்ணி வந்து ஜாயிண்ட் ஆகி ஒரு இடத்துல போயிட்டுருக்கு. இது பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குது. இந்த ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பானைக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் போகுது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் குமுளிக்கு போயிடலாம். என்ன ஒன்று இது?
இது பழைய மனாறு.
சரி,
வண்டி பாமனாறு.
வண்டிப்பெரியார் பாமனார்
பாம்பனார்.
ஆ
பழைய பாமனார்.
சரி சரி. இங்கே தமிழ்காரங்க அதிகமாக இருக்காங்க.
ஆ எல்லாம் ஃபுல்லு தமிழ் தாங்க.
தமிழ் தான்.
தமிழ் தான்.
பாருங்க, நம்ம வந்து குமுளிக்கு வந்தோம், குமுளிலேருந்து வண்டி பெரியார் வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்காரங்க அதிகமாக இருக்காங்க. நம்ம இங்கேருந்து தமிழ் மக்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமான இருக்கீங்க?
நாங்கள் மூணாம் தலைமுறை.
இங்கே நாங்கள் தலைமுறை, மூணாவது தலைமுறை ஆச்சு.
மூணாவது தலைமுறை.
தலைமுறை.
அப்பா, என்ன ஒர்க் பண்றீங்களா?
ஆமாம், தே
என்ன ஒர்க்குண்ணா?
நாங்கள் தே தேலக்காடு எஸ்டேட்டு.
எஸ்டேட்டு தான்.
எஸ்டேட்டில்.
சரி சரி. இப்போ நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏவிடியோட டீ எஸ்டேட்டு. இந்த ஏவிடி டீ எஸ்டேட் பார்த்தீங்கன்னா இதுதான். இது ஃபுல்லுமே ஏவிடி தான் வச்சுருக்காங்க. இந்த எஸ்டேட்டுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஒரு ஏரி மாதிரி இருக்குது. அது நம்ம வந்து போய் பார்க்க முடியாது, ப்ரைவேட் ஏரியான்றதுனால. தூரத்துலேருந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பார்க்குறதுக்கு வியூ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை தாண்டி நம்ம வந்து போகணும் உள்ளே. நம்ம ஏவிடி டீ வந்து டீ குடிச்சிருப்போம். ஆனால் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இந்த மலைக்கு நடுவில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச் பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நம்ம ராஜா நிற்கிறாரு பைக்கு, இவரை வச்சு தான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கோம். இதுவே வந்து பார்க்கறதுக்கு வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முதல்ல ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வழியில் இருக்கக்கூடிய அந்த டீ கடையில் தான் வந்து டீ சாப்பிட்டு கிளம்பணும். மழை வந்து ஆரம்பிக்குது. நம்ம போகும்போது மழை நல்லா பெஞ்சாலும் பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துச்சு. அப்படியே பாருங்கள், டோட்டலாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே மிஸ்ட்டு ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஃபுல்லாக மிஸ்ட்டு இறங்குது அப்படியே ரோடே. இப்போ நான் வந்து கொஞ்சம் தூரத்தில் அப்படியே மறைக்க மறைச்சிரும் போலுக்கு. சரி, நம்ம உள்ளே இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த எட்டு கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல், ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று தெரிஞ்சிச்சு. நான் நிற்கும்போது ஸ்கூலே தெரியல, ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபாக் ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வாட்டர் ஃபால்ஸை நான் கண்டிப்பாக பார்க்கணுன்றதுக்காகவே மழை பெஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கேன். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். சுத்தமாக ரோடே தெரியல, ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. நம்ம எப்படி ட்ராவல் பண்ண போகிறோன்றதும் தெரியல. பாருங்கள், செம்மையாக இருக்குது கிளைமேட்டு, வேறு லெவலு. நான் இதான் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இப்போ நம்ம கீழே இறங்குவோம். நம்ம அங்கே சின்னதாக ரோடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த ரோடு வழியாக தான் நம்ம வந்து போயிட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மணி இப்போ வந்து மூணு மணி ஆகுது. மூணு மணி மாதிரியே தெரியுது. ஃபுல்லாக அப்படியே மறைஞ்சிருக்கு இருட்டு. இப்போ நம்ம அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வலஞ்சாங்கரம் வாட்டர் ஃபால்ஸ் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் வாட்டர் ஃபால்ஸு பாருங்கள், செம்மையாக இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. நம்ம இங்கே கீழே வந்து இறங்கி போய் பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க.
இறங்கி பாக்குற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸும் வந்து வச்சிருக்காங்க. நம்ம வந்து குளிக்கலாம் முடியாது, வந்து பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்றதையும் பாருங்க. வியூ பாயிண்ட் மழை பெஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மழையிலயும் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தாச்சு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் செமையா இருக்கு வியூ பாக்குறதுக்கு. ஆனா ரோட்ல தான் இருக்கு, குளிக்கலாம் முடியாது. பார்த்து ரசிக்கலாம். செம்ம வேற லெவல்ல இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஃபோர்ஸா தண்ணி. இப்ப நார்மலா தான் தண்ணி வந்துட்டு இருக்கு. இதே மழை காலத்துல வந்துச்சுன்னா எவ்வளவு தண்ணி வரும், அது ஃபுல்லாவே வரும். நீங்களும் ஒன் டைம் இந்த பக்கம் வண்டி பெரியார் பக்கம் வந்தீங்கன்னா, வண்டி பெரியார்ல இருந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நீங்களும் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி இந்த வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனல் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. இனி அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.